இன்புற்று வாழ்க. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாதா என்பார் அருணகிரிநாதர். தியானம் பழகுவதற்கு மனம் வைக்க வேண்டும். இறைபக்தி மனமெங்கும் நிறைந்திருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் ஒருவரே என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். மன உறுதி வைக்க வேணும், பின்னும் வாழை கிருபை உண்டாக வேணும் என்பார் கொங்கணவர். மனம் என்னும் பேய் குரங்கு மடப்பையிலே என்பார் வள்ளல் பெருமான். ஏனெனில் இந்த மனம் அடங்கவும் அமைதி அடையவும் தான் தியானம். மனம் என்பது என்ன என்பதையும் அது இருக்கும் இடம் எது என்பதையும் அறிந்து கொண்டு அதனை இறைவன் பால் செலுத்துவதே தியானம். ஒன்றையே பற்றி ஒன்றி இருப்பதுதான் தியானம். தன்னை அறிந்து தனக்கு தலையாய் உள்ள உயிரையும் உணர்ந்து அலைபாயும் மனதை அறிவால் வசப்படுத்தி இறை நிலையில் இருப்பது தியானம். மனமே தியான நிலையின் சாதனம். மனம் அது செம்மையானால் மந்திர ஜபிக்க வேண்டாம் என்பார் அகத்திய பெருமான். மனம் எனும் மாடு அடங்கில் தாண்டவ கோனே முக்தி வாய்த்தது என்று சொல்லடா தாண்டவ கோனே என்பார் இடைக்காட சித்தரும். தியான நிலை என்பது எல்லாருக்கும் சுலபமாய் அமையாது. எனினும் விடாமுயற்சியுடன் தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தால் நம்முள் இருக்கும் இறை சக்தி வெளிப்பட்டு தியானத்தை கூட்டுவிக்கும். தியானம் செய்ய தன் மீதும் இறைவன் மீதும் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க வேண்டும். யோக பயிற்சிகளை முடித்து அமைதியான இடத்தில் நீடித்து அமரக்கூடிய ஆசனத்தில் அமர்ந்து முதுகுத்தண்டு தலை உடல் யாவும் ஒரே நேர்கோட்டில் இருக்குமாறு நிமிர்ந்து சித்திர தீபம் போல் அசையாமல் இருந்து செய்ய வேண்டும். கண்களை மூடி உள்ளே என்ன நடக்கிறது என்பதை ஊன்றி இருந்து கவனியுங்கள். இம்மாதிரி கவனிப்பதே தியானம். நீங்கள் கவனிக்கும் போது உள்ளே உள்ள எண்ணங்கள் யாவும் திசை திருப்பி மனதை வெளிக்கொணரும். அந்த நினைவை பிடித்து நினைவிலேயே நிறுத்தி பழகுங்கள். பட்டமும் கயிறும் போல பறக்க நின்ற சீவனை பார்வையாலேயே பார்த்து நீ படிமுடிச்சு போடடா, திட்டவும் படாதடா சீவனை விடாதடா, கட்டடா நீ சிக்கன களவறிந்த கல்வனை என்பார் சிவவாக்கிய சித்தர். நினைவுதனை நினைவு கொண்டு நினைந்து பார்ப்பதே தியானம் என்பர் சித்தர்கள். எல்லாமே மெய்ப்பொருளில் இருப்பதால் அதிலிருந்து தோன்றும் நினைவை அந்த இடத்திலேயே நினைவால் நிறுத்தி அடக்க பழகி வருவதே தியானம். இப்படி பழகி வரும்போது அடக்க அடங்காத இந்த மனதை அஜபா காயத்ரி பஞ்சாட்சரம் ஜபம் செய்து மீண்டும் மனதை இறைவன் பால் இழுக்கலாம். இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் என்பார் மாணிக்க வாசக பெருமான். திருச்சிற்றம்பலம்.